Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஜவஹர்லால் நேருவை பற்றிய சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். Short sentences about Jawaharlal Nehru in Tamil. Jawaharlal Nehru November மாதம் பதினான்காம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் பிறந்தார். இவர் தந்தையின் பெயர் மோதிலால் நேரு மற்றும் தாயார் பெயர் ஸ்வரூபராணி ஆவார். இவர் வீட்டுக்கு மூத்த குழந்தையாக பிறந்தார். இவர் இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். மக்கள் இவரை சாச்சா நேரு என்றும் பண்டிதர் நேரு என்றும் அழைக்கிறார்கள். நேருவின் வாழ்க்கை துணைவியர் பெயர் கமலா நேரு. நேருவின் மகள் பெயர் இந்திரா காந்தி ஆகும். நேரு குழந்தைகள் மீது மிகவும் அன்பு உடையவர். அதனால் இவர் பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். நேருவுக்கு ரோஜா பூவை மிகவும் பிடிக்கும். அதனால் எப்பொழுதும் அவர் சட்டையில் ரோஜா மலரை அணிந்திருப்பார். இவர் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இயற்கை எய்தினார். நெக்ஸ்ட் வீடியோவில் ஜவஹர்லால் நேரு பற்றிய கட்டுரையை நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Like, share and subscribe.